எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நமஸ்கார ஸ்லோகங்கள் அப்படிங்கிற தொகுப்பில் முக்கியமான ஒரு ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். அதாவது நமஸ்காரம் அப்படின்னா அதற்கு உரியவர் சூரிய பகவான் தான். அவர் நமஸ்கார பிரியர். அதனால் சூரியனோட நமஸ்கார ஸ்லோகத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவானை நம்ம தினசரி காலையில் 6 மணிக்குள்ளே முடிஞ்சா, அப்படி இல்லைன்னா 7 மணிக்குள்ளே அந்த இளம் சூரியனை தினசரி காலையில் பார்த்துட்டு, அதாவது காலையில் எழுந்து குளிச்சுட்டு நமக்கு நெத்திக்கு இட்டுண்டு நம்மளுடைய சமய சின்னங்களை இட்டுண்டு சூரியனை பார்த்து, முடிஞ்சால் சூரியன் பார்த்து கிழக்கு நோக்கி வெளியில் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சுவாமி ரூம்லேயே கிழக்க பார்த்து சில ஸ்லோகங்கள், அதாவது மந்திரங்களை சொல்லி அதற்குரிய நாமங்களை சொல்லி சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பிரத்யக்ஷமாக கண்ணுக்கு தெரிகிற ஒரே கடவுளான சூரிய பகவானை நம்ம நமஸ்காரம் மூலமாக மட்டும்தான் வழிபட முடியும். அதாவது சூரிய பகவானுக்காக விக்கிரகங்களோ சிலை வழிபாடுகளோ அல்லது படங்களோ வீட்டில் வச்சு பூஜை பண்ணுற வழக்கம் பெருசாக நம்மிடையே இல்லை. அது ஃபாலோ பண்ணுறவாளும் இருக்கா. பட் நம்ம சூரியனை நேரடியாக பார்த்து நமஸ்காரம் பண்ணுற வழக்கம்தான் நம்ம வழி வழியாக கடைபிடிச்சின்னு வரோம். அந்த வகையில் சூரியனுக்கு பண்ணுற நமஸ்காரம் பண்ணும்போது அப்போ சொல்ல வேண்டிய மந்திரத்துக்கு பேர் ஆதித்ய துவாதச நாமாவளி அப்படின்னு பேர். துவாதசம் அப்படின்னா 12ன்னு அர்த்தம். இந்த 12 நாமங்களை சொல்லி சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணும்போது நமக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த நாமங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மித்ராய நமக, ரவயே நமக, சூர்யாய நமக, பானவே நமக, ககாய நமக, பூஷணே நமக, ஹிரண்யகர்ப்பாய நமக, மரீசையே நமக, ஆதித்யாய நமக, சவித்ரே நமக, அர்க்காய நமக, பாஸ்கராய நமக. இந்த 12 நாமங்களையும் ஒரு நாம ஒரு நமஸ்காரம், அதாவது 12 நாமங்களையும் சொல்லிகிட்டே 12 நமஸ்காரங்கள் பண்ணினா ரொம்ப நல்லது. ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நோய்வாய்ப்பட்டவர்கள் இதை பண்ணால் நோயிலேருந்து, நீண்ட நாள் நோயிலேருந்து கூட விடுபட முடியும். இந்த நமஸ்காரத்தை திறந்த வெளியில் கொல்லை பக்கமோ வாச பக்கமோ எங்கே நம்ம சூரியனை கண் கொண்டு கிழக்கு முகமாக பார்க்குறோமோ அந்த இடத்துல பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா சுவாமி ரூமில் கிழக்க பார்த்து இந்த 12 நாமங்களை சொல்லி 12 நமஸ்காரங்கள் பண்ணினா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். தினசரி காலம்பரை எழுந்த உடனே இந்த சூரிய பூஜை அப்படிங்கிறத முடிச்சுட்டு மற்ற பூஜைகளை பண்ணினா ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஓம் தினகராய பாஸ்கராய ஜோதி ஸ்வரூபாய சூரிய நாராயணாய தேவாய நமோ நமக. இது சூரியனுக்குரிய எளிமையான மந்திரம். இதுவும் சூரிய நமஸ்காரத்திற்குரிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தையும் 3 முறை சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மற்ற பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். அதையும் முடியலையா, அதுவும் முடியல, அந்த 12 நாமாவளியும் சொல்ல முடியல, இல்லை இந்த ஸ்லோகமும் சொல்ல முடியலை, அவகாசம் இல்லைன்னா ஸ்ரீ சாயா ஸ்வச்சலாம்பாள் சமேத ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமியே நமக இந்த ஒரு வரி மந்திரத்தை 12 முறை சொல்லி 12 நமஸ்காரம் பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த சூரிய பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற பூஜைகளை பண்ணால் ரொம்ப சிறந்த பலன்கள் கிடைக்கும். ஒன்று அந்த 12 நாமாவளிகள், அல்லது அந்த ஒரு வரி மந்திரம், அல்லது இந்த ஒரு வரி மந்திரம், இது மூணில் ஏதோ ஒன்றோ அல்லது மூன்றையுமே சொல்லி 12 12 நமஸ்காரங்கள் பண்ணினா ரொம்ப நல்லது. இதை காலம்பரம் மட்டும்தான் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் 7 மணிக்குள்ளே பண்ணினா நல்லது. அந்த இளம் சூரியன் அந்த கதிர்கள் நம்ம மேலே படும்போது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த சூரிய பூஜைங்கிறத நம்ம ஏற்றுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தலைமை பொறுப்புகள் நிறைய நமக்கு வரும். அதாவது பெரிய பெரிய பதவிகள், பெரிய மனிதர்களோட தொடர்பு, இப்படி நம்ம வந்து எட்டாக்கனியாக இருக்கிற சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, பதவி, பொருள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு கைகூடி வரும் இந்த சூரிய பூஜையினால். நமஸ்கார ஸ்லோகத்தில் இது வரைக்கும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதில் நமஸ்காரத்துக்குன்னே உரிய சூரிய பகவானோட நமஸ்கார ஸ்லோகத்தை இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இதோட இந்த தொகுப்பை நான் வந்து முடிச்சுக்கலாம். நம்ம இதே மாதிரி நமஸ்கார ஸ்லோகங்கள் அப்படிங்கிறதுல வேறு ஏதாவது புதிய ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எல்லாருமே சேர்ந்து அதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.